குன்னக் கதெ திருக்குறள் படுகு மொழியாக்கம். அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. பால் அறத்துப்பால், குறள் இருபத்தி ஒன்பது. குறள் இருபத்தி ஒன்பது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. உரை: தகைமை பொருந்திய நற்குணக் குன்றாய் உயர்ந்தோர் கொள்கின்ற நெருப்புத்தன்மை உள்ள கடும் சினம் கணப்பொழுதே நீடிப்பதாயினும் அதற்கு ஆட்பட்டவர் அதிலிருந்து தன்னை காத்து கொள்வது என்பது மிகவும் கடினமே. Translation: The character knows fire, though evanescent, tough withstanding. Commentary: The fuming fury of the one who stands tall in character mount, though it lasts for a second, warding off is challenging. குன்னக் கதை ಎಂಬ ತಿರುக்குறள் படுகு பாஷையோ. அதிகாரம் மூறு, தொரதவக்க பெருமை. தட தருமத தட குன்னக் கதெ ಇಪ್ಪತ್ತಿ ಒಂಬತ್ತು. குன்னக் கதெ ಇಪ್ಪತ್ತಿ ಒಂಬತ್ತು. ಗುಣಬೆಟ್ಟಾದವನ ಕಿಚ್ಚುನ ಸೆನ ಸಿಟುಕಾಕೋ ಜಾಮವೇ ಅಟ್ಟೆಹು ತಪ್ಪರು ಜನ. ಅರ್ಥ: ಪೆರುಮೆ ಹೆಚ್ಚಿದ ಗೊಣದೋಗೆ ಬೆಟ್ಟುಮಾಕೆ ದೊಡ್ಡಿನಿದ್ದಮ ಎಬ್ಬ ಕಿಚ್ಚಂಗದ ಕೋಪ ಸಿಟುಕಾಕುವ ಜಾಮಗತಲೆ ದಾಂಡಾಂದಲೆಯೂ ಆ ಒರ್ಚಗ ಸಿಕ್ಕಿದಮ ತನ್ನ ಪಾದುகாಪು ಮಾಡೋದು ಎಂಬುದು ಅಪಾರ ಕಷ್ಟ. ನನ್ನಿ ನಮಸ್ಕಾರ. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.